Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவருமான அமித்ஷா வந்து மதுரைக்கு வந்துட்டு போன அந்த ப்ரோக்ராம் வந்து திமுக கூட்டணியை வந்து கதிகலங்க வைத்திருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. என்ன காரணம்னா, இன்றைக்கி அரசியல் தளத்தில் என்ன பேசுகிறாங்கன்னா, திமுக கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு முதல்வர் சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்கிறவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே முடிவானகி ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு. அமித்ஷா மட்டும்தான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கார். இன்னும் வந்து அதிமுக பொதுச் செயலாளர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தையே அவங்க தொடங்கலை. அவங்க உட்கட்சி பணிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. தேர்தல் பணிகளில் எப்படி வந்து செயல்படுறதுங்கிற மாதிரி அவர் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் வந்து பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதிமுக சார்பில் வந்து இன்னமும் வந்து நேரடியாக அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கவே இல்லை. இன்றைக்கி தேதியில் வந்து முதல்ல முதல்ல வந்து திமுக தான் வந்து மதுரையில் பொதுக்குழு கூட்டி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிச்சு. அந்த மேடையில் பேசும்போது அவர் என்ன சொன்னார், மு க ஸ்டாலின் திமுகவினுடைய தொடர் வெற்றிக்கு வந்து கூட்டணி தான், கூட்டணியுடைய பலம் தான் முக்கியம் அப்படின்னார். அப்போ கூட்டணி பலமாக இருக்குது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. அப்படிப்பட்ட பின்னணியில் வந்து திமுகவை பற்றி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஏன் அதிமுகவை பற்றியும் பாஜகவை பற்றியும் இந்த அளவுக்கு பயப்படுறாங்க? அமித்ஷா அவர் வந்து திமுக ஆட்சி மீது குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு போனார். அதுக்கு அவங்க பதில் சொல்ல தயாராக இல்லை. ஆனால் ஆர்எஸ் பாரதியும் ஆ ராஜாவும் அமித்ஷாவுக்கு சவால் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் ஆளுங்க ஆளுங்கட்சி மீது வைத்த பாஜக வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நேரடியாக பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஏன் தைரியம் இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு கேள்வியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உள்துறை அமைச்சர் வந்து ஒரு கூட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டு அவங்க கட்சியை சார்ந்தவர்களை உற்சாகப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது திமுக வந்து கொந்தளிக்குது அமித்ஷாவுடைய பேச்சுக்கு. அமித்ஷா சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு, ஆட்சி மீது வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு திமுக தரப்பில் என்ன பதில் அப்படிங்கிறது இன்னைக்கு தேதி வரைக்கும் இல்லை. அப்போ அவங்க திரும்ப திரும்ப வந்து அதிமுகவையும் பாஜக கூட்டணியும் இணைத்து விமர்சனம் விமர்சனம் செய்வதில் தான் கவனத்தை செலுத்திட்டு இருக்காங்க. இந்த கவனத்தெல்லாம் திசை திருப்புற மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே தமிழகத்தில் இந்த பாலியல் தொடர்பான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்கிற ஒரு அரசு விடுதியில் ஒரு பதிமூணு பதினான்கு வயது சிறுமிக்கு நடந்த கொடுமை வந்து மிகப்பெரிய அச்சத்தை வந்து பொதுமக்களிடம் ஏற்படுத்தியிருக்கு. அதேமாதிரி அரக்கோணத்தில் திமுக நிர்வாகி வந்து ஒரு கல்லூரி மாணவியோட குடும்பம் நடத்திட்டு அவங்க பண்ண தொல்லைகள் வந்து பாலியல் தொல்லைகளுக்கு வந்து இங்கே பதில் இல்லை. நீதிமன்றம் வந்து அரசு நிர்வாகத்து மேலே நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிட்ருக்கு. போலீஸ் கமிஷனரை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கே வரவழைத்து கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் எத்தனை, அதன் மீதான குற்றப்பத்திரிகைகள் நீங்கள் எவ்வளோ தாக்கல் செஞ்சுருக்கீங்க, அந்த அறிக்கையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இதே மாதிரி தமிழகம் முழுவதும் போலீஸ் நிலையங்களில் பதிவாகாத வழக்குகள், பதிவான வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாத விபரம் போன்றதை நாங்கள் வந்து டிஜிபியும் கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற அவலம் இதற்கு முன்பு எந்த ஆட்சியிலும் நடைபெற்றதில்லை. என்ன காரணம்னா, திமுக ஆட்சியில் புகார்களை வந்து காவல் நிலையத்துக்கு வர்றவங்களை வந்து புகார்களோடு வாங்குறதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளே தொடர்ந்து விமர்சனம் செய்து வருது. அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, தமிழ்நாட்டில் எந்த மூலையிலையும் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியவே ஏற்ற முடியல, அதே மாதிரி பொதுக்கூட்டம் நடத்த முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தலித்துகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் இந்த அரசாங்கம் வந்து ஒரு தீவிர நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, தொழிற்சங்கம் சார்ந்த எந்த கோரிக்கைகளும் இந்த அரசாங்கத்தில் வந்து நிவர்த்தி ஆகலைங்கிறாங்க. சென்னையை ஒட் சென்னை மற்றும் வந்து புற மாவட்டங்களில், அண்டை மாவட்டங்களில் இருக்கிற எல்லா தொழிற்சங்கங்களும் வந்து திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து நாள்தோறும் வந்து போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. காங்கிரஸும் வந்து ஆட்சியில் பங்குங்கிற கோரிக்கையை முன்வைத்து பார்க்குது. இப்படி திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே வந்து திமுகவுக்கு எதிராக எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. இந்த கூட்டணி வெளிப்பார்வைக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பலமாக தெரிஞ்சாலும் கூட உட்கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் பெருசாக இருக்குது. இவங்க எல்லாம் ஒரே ஒரு இதில் மட்டும் வந்து ஒற்றுமையாக நிற்கிறது பாரதிய ஜனதா எதிர்ப்பு. மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் மக்களுடைய நிலைப்பாட்டுக்கு விரோதமாக தான் இந்த கட்சிகள் இருக்குது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற பிற கட்சிகளில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாமே திமுக கூட்டணி மீது கோபமாக தான் இருக்காங்க. இதை வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் சரிப்படுத்த முடியாத இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு மடைமாற்றத்திற்கு கிடைக்கிற ஒரே காரணம் பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதாவை பற்றி அவங்க விமர்சனம் செய்யும்போது அதிமுக பாஜக கூட்டணி நாளைக்கு வந்து தேர்தல் காலத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காயிரும், மக்களுடைய அதிருப்தியும் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக போயிருங்கிறதுனால அவங்க அமித்ஷா வருகையை வச்சு பிரதானமாக பேசுகிறாங்க. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நாங்கள் இரநூறு தொகுதிகளை ஜெயிப்போம், அதே மாதிரி திமுக பொதுக்குழுவில் வந்து நம்மளுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, மக்களும் நம்ம பின்னால் தான் இருக்காங்க, எல்லாருமே நீங்கள் மாவட்டங்களுக்கு அமைச்சர்கள் திரும்பி போய் கட்சி பணியாற்றுங்க, தேர்தல் பணியாற்றுங்கன்னு சொன்னார். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்றிருந்து அவர் வந்து தலைமைச் செயலகத்தில் அமர்ந்து அனைத்து துறைகளுடைய செயலாளருடைய கூட்டத்தையும் அமைச்சர்களையும் கூப்பிட்டு வளர்ச்சி பணிகளை வேகப்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இந்த பின்னணியை நம்ம தலைமைச் செயலகத்தில் இருக்கும்போது கேட்டபோது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் கடந்த சட்டப்பேரவையில் திமுக அறிவித்த எந்தவித திட்டங்களும் வளர்ச்சி திட்டங்களும் அடுத்த கட்டத்தை நோக்கியே நகரல, ஒட்டுமொத்த தலைமைச் செயலமே முடங்கி போயிருச்சு. ஏன்னா ஸ்டாலின் போன்றவர்கள், அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களுடைய எந்த அதிகாரத்திற்கும் ஐஏஎஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ கட்டுப்படலை, தலைமைச் செயலகத்தில் எந்த துறையினுடைய செயல்பாடுகளும் திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்குது. தலைமைச் செயலகத்தில் நீங்கள் இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகிகளே வந்து தலைமைச் செயலகத்துக்கு வர்றதில்லை. அமைச்சர்களும் வழக்கமாக காலையில் வந்துட்டு மதியம் வரைக்கும் இருந்து பணிகளை தொடங்கிட்டு அவங்க போவாங்க. இப்போ அமைச்சருடைய வருகையும் குறைஞ்சிருச்சு. எல்லா காரணமும் எங்கே போய் நிற்கிதுன்னா முதலமைச்சரையும் அவருடைய துணை முதலமைச்சரை நோக்கி தான் எல்லா குற்றச்சாட்டும் நிற்கிது. இவர்கள் இருவருக்கிடையுமே ஒத்துமை இல்லை. முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்கிறத வந்து உதயநிதி கேட்கறது இல்லை. கட்சிக்குள்ளே வந்து நிர்வாகிகளை நியமிக்கிறதுல இருந்து தொகுதி வாரியாக வந்து வேட்பாளர்கள் தேர்வு வரைக்கும் இன்றைக்கி வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிரான இருக்கிற குற்றச்சாட்டுகளை மடமாற்றி திமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு தான் அவங்க வந்து அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் எதிர்க்கிறாங்க.
விமர்சனம் செய்கிறாங்கிற ஒரு பேச்சு இருக்குது. ஸோ இந்த பேச்சு வந்து அவங்க தொடர்ந்து இதே வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக திமுக பேச பேச தான் அந்த கூட்டணிக்கு கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிறவங்க வந்து என்னடா இது அதிமுக பாஜக கூட்டணி வந்து பலவீனமான கூட்டணி சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த இரண்டு கட்சிகளையும் ஏன் இவ்வளோ கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு விவாத பொருளாக மாறுச்சுன்னா அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் கருத்து நிலவுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு தெளிவான முடிவில் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் யாரை எதிர்க்கிறதுங்கிறதுல அவர் தெளிவாயிட்டாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பிருந்து அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர் மாறலை. திமுக ஆட்சியை அகற்றணுங்கிறது தான் அவருடைய ஒரே குறிக்கோளாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் திமுகவை பற்றி விமர்சனம் செய்வாரா அல்லது பாஜகவுடைய மதம் சார்ந்த அந்த கொள்கையை விமர்சனம் செய்வாரா அப்படின்னு கேட்டால் விஜய் கட்சியில் இருக்கிறவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு முக்கியம் திமுக, திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றினாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் விஜய் தலைமையிலான அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியல் பயணத்தையே தொடங்க முடியும். அழுத்தம் திருத்தமாக அரசியலில் அவர் தொடர்ந்து ஈடுபடணும்னா திமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் ஆட்சியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் வந்து நடிகர் விஜயும் அவரை சார்ந்த நண்பர்களும் அவருக்கு இரண்டாம் கட்ட ஆலோசகர்களாக இருக்கிறவங்களும் சொல்கிறது திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக திமுக ஆட்சியை அகற்றுகிற வல்லமை இன்றைக்கு இன்றைய தேதியில் வந்து பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு மட்டுமே இருக்குது. அப்போ அதிமுகவோடு விஜய் கூட்டணி அமைத்தால்தான் வந்து அவருடைய கட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் அவருடைய அரசியல் எதிர்காலமும் தமிழகத்தில் வந்து நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் அவருக்கு ஆலோசகராக இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு அணியை உருவாக்கி அந்த அணி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும் போது வந்து அவர் கண்டிப்பாக வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக கூட்டணிக்கு விஜய் வரவே மாட்டார், அவர் தனித்து தான் போட்டியிடுவாருங்கிற அந்த ஒரு ஒரே ஒரு குறிக்கோளை வச்சு யாருமே வந்து விஜய் பற்றி ஆதரவாக பேசலை. விஜய் தனித்து போட்டியிட மாட்டார் அப்படிங்கிறத பெரும்பான்மையான அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. விஜயால் தனித்து நிற்க முடியாது, ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயனுடைய அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல சினிமா வாழ்க்கைக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க, திமுகவுடைய அராஜகங்களால் விஜய் தனித்து எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கிற பாயிண்ட்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து விஜயால் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் இதே பாணியில் வந்து அரசியல் செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ வந்து ஒரே ஒரு காரணத்தை வச்சு அவர் அதிமுக கூட்டணிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஊழல் ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு தான் அவர் கோரிக்கையை வைப்பாரே தவிர, அப்படிங்கிறது தான் அவர் பிரச்சாரமாக முன்னெடுப்பாரே தவிர, பாரதிய ஜனதாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை, மத்திய பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் அதிகமாக பேச மாட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து அவருக்கு வேறு வழி இல்லை. இன்னைக்கு தேதியில் அவர் அதிமுக கூட்டணிக்கு வர்றதை தவிர வேறு வாய்ப்பே இல்லைங்கிறது தான் அவரோட தொடர்பில் இருக்க எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது.
ராமதாஸ் இப்போ வந்து திடீர்னு சென்னைக்கு வந்து வந்த காரணம் என்ன? ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் ரெண்டு பிரித்து கொடுத்ததா சொல்கிறாங்களே, அது உண்மையா?
இல்லை, எனக்கு நீங்கள் சொல்கிற அதை பற்றி எனக்கு எந்தவித கருத்தும் தெரில. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னோம், உங்ககிட்ட போன பேட்டியில் நம்ம சொன்னோம், இதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் இன்றைக்கி வந்து அதிமுகவுடன் தான் பாமக கூட்டணின்னு சொன்னால் இந்த ராமதாஸுடைய எந்த இது புலம்பலும் எடுபடாதுன்னு நம்ம சொன்னோம். அதை நோக்கி தான் பாமக போய்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாமக ராமதாஸ் நேற்று சொன்ன ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். அடுத்த ஆட்சி மாற்றம் உறுதி அப்படின்ட்டார் அவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் உறுதிங்கிறத ஒரு புள்ளியில் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. அப்போ வந்து அவர் அதிமுக பாஜக கூட்டணியை நோக்கி நகர்ந்துட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணியை நோக்கி தான் ராமதாஸ் போகிறாரு, அதுக்காக தான் ஜி கே மணியை வந்து பயன்படுத்துகிறாங்கிறது தான் அன்புமணி தரப்புல இருந்து வச்ச பிரதான குற்றச்சாட்டு. ஆனால் இவங்க திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு வந்து ராமதாஸ் இது வரைக்கும் வாய் திறந்து சொல்லலை. ஆனால் வராதுன்னு சொல்லாமல் இருந்தவர் பாமகக்குள்ள மகனுக்கும் தந்தைக்கும் இருந்த பிரச்சனை இப்போ வந்து வேற திசையை நோக்கி போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வராதுன்னு சொன்னதுனால நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, அன்புமணியும் இதே எண்ணத்தில் தான் இருக்கார், ராமதாஸும் அந்த எண்ணத்தை நோக்கி நகர்ந்துட்டார். அப்படிங்கும்போது இவங்க திமுக கூட்டணி நோக்கி நகரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அதிமுக, பாஜக, பாமக இன்றைய கூ இன்றைய தேதியில் இந்த மூன்று கூட்டணியும் மூன்று கட்சியும் உறுதியாக இருக்காங்க. தேமுக தேமுதிகவும் அவங்க பிரேமலதா நேற்று சொன்ன பேட்டியில் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ராஜ்யசபா சீட்டுக்காக பொறுத்திருப்போம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு அவங்க வந்திருக்காங்க. எப்பயும் பிரேமலதா வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் பேசுகிற ஒரு நபர், அவங்களே வந்து அதிமுக மீதான இருக்கிற அந்த ஒரு தப்பான அபிப்பிராயத்தை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா சீட்டுக்காக அவங்க வந்து காத்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா திமுக கூட்டணிக்கு தேமுதிக போனால் என்ன ஆகுனா, அவங்க கடைசி நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அவங்க அங்கே வந்து அவங்களுக்கான அந்த ஒரு பிரதிநிதித்துவம், இன்னும் சொல்லப்போனால் பிரேமலதா வந்து அவங்க மாநிலம் முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போகிறாங்கன்னா அதில் ஒரு பெரிய பின்னடைவு இருக்குது. என்ன காரணம்னா, பாஜகவில் பவன் கல்யாணம் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து அவங்க ஒரு முன்னோட்டம் பார்த்துருக்காங்க. அந்த முன்னோட்டத்திற்கு பின்னணியில் என்ன இருக்குன்னா, நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், அதாவது தேமுதிகவுக்கு பிரதான வாக்கு வங்கின்னு பார்த்தீங்கன்னா நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். இப்போ மதிமுகவில் மதிமுகவும் அதில் ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரத்தில் தான் அவங்களும் இருந்தாங்க. இன்றைக்கி வைகோனுடைய பிரச்சாரம் எடுபடாது, அவரால் பேசவே முடியல அப்படிங்கிறதுனால திமுக வந்து தேமுதிகவுக்கு அழைப்பு விடுத்தது மறைமுகமாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே இந்த நாயுடு கம்யூனிட்டி ஓட்டை வச்சு தான் சொன்னாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் போய் தேமுதிக இணைஞ்சதுன்னா அவங்க சட்டமன்ற உறுப்பினராக வெல்வதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடும். என்ன காரணம்னா, அவருடைய மகன் கடந்த காலங்களில் திமுகவை பற்றி கடுமையாக விமர்சனம் செஞ்சுருக்காரு. அதெல்லாம் திமுக காரங்க எளிதாக மறக்க மாட்டாங்க. அதனால் தேமுதிகவுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அதிமுக கூட்டணிக்கு வர்றது தான். அவங்க அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாமக, அதிமுக, பாஜக, தேமுதிக இந்த நாலு கட்சிகள் இணைந்தாலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்களுடைய அதிருப்தி வாக்குகளை ஒட்டுமொத்தமாக இவங்களால் அறுவடை செய்த முட செய்துவிட முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கலா யதார்த்தமாக இருக்குது. வெளிப்படையாக இன்றைக்கி வந்து அதெல்லாம் வரல. ஏன்னா திமுகவுடைய IT wing வந்து வேறு மாதிரி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்குது. அதையும் கடந்து மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா விலைவாசி உயர்வு கடுமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த அரசினுடைய திட்டங்கள் எதுவுமே மக்களுக்கு, இந்த இலவச பஸ் பயணம் பற்றி சொல்கிறாங்க, ஆறு மணிக்கு மேலே எந்த கிராமங்களுக்கும் அரசு பஸ்ஸே போகிறதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு மணி நேரம் காத்திருக்க வேண்டிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இதெல்லாம் கிராமங்களில் நம்ம பார்க்கும்போது தெரியுது. அதனால் திமுக வந்து அவங்க கூட்டணியை சரி பண்ணி ஆட்சி அதிகாரத்தோடு மக்கள்கிட்ட வந்தாலுமே திமுக நிர்வாகிகளே சந்தோஷமா இல்லை, இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாதுங்கிற மனநிலையில தான் இருக்கிறதா என்கிட்ட பேசுகிற எல்லா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சில திமுக முன்னணி நிர்வாகிகள்லாம் சொல்கிறாங்க, இந்த ஆட்சி எங்களை கண்டுக்கவே இல்லைன்னு. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். அதை எதிர்கொள்கிற அளவுக்கு இன்னைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுக தலைமைக்கே ஆதரவாக இல்லைங்கிறதும் பிரச்சாரமாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம பொறுத்து பார்க்கணுன்னா இன்னும் வரும் காலங்களில் இந்த மாற்றங்கள் வந்து வேகம் எடுக்கும். அது எப்போ எடுக்குன்னா அதிமுக தேர்தல் பிரச்சாரம் என்னைக்கு தொடங்குதோ அன்னையிலிருந்து தான் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரமே சூடு பிடிக்கும். அப்போ அதிமுகவா திமுகவாங்கிற ஒரு நிலை வரும்போது யார் பக்கம் அதிகமான ஆதரவு இருக்குங்கிறத மக்கள் கண்கூடாக பார்த்துடலாம். அப்போ வந்து தமிழ்நாட்டுடைய அடுத்த ஆட்சி யார் கைக்கு போக போகுதுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.